நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
சின்ன பையனை ஒண்ணு கடிக்க வச்சா அது அப்படியே அந்த வட்டல் தங்கமா மாறுதான் பத்து நிமிஷம். அப்புறம் தண்ணி போது தண்ணி அப்படியே அல்வா மாதிரி கட்டியாயிடுது. அதை அறுத்து அப்படியே சாப்பிட்டோம். மூலிகைகளுக்கு சத்தியமா உண்மையாலுமே வந்து அந்த விஷயம் இருக்குது, அதுல மறுக்கவே முடியாது. நிறைய நல்ல செய்திங்க ஓலைச்சுவடியில எடுத்து போட்டு கொளுத்து போட்டாங்க. சோத்துக்கு புழு தண்ணி குடிச்சிட்டு காட்டுல இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு பத்து குழந்தை பன்னெண்டு குழந்தையெல்லாம் பெற்று எடுப்பாங்க. அன்னைக்கு தொண்ணூறு வயசு வரைக்கும் நரை திரை இல்லாம இருந்தாங்க. மக்கள் வந்தா தானே நல்லதை நோக்கி உடனே கோயம்புத்தூர்ல அங்க இருக்கிற டாக்டர் காப்பாத்தி போடுவாரு அப்படின்ட்டு ஓடுறாங்க.
ஆமா. ஓடுறாங்க.
அவர் என்ன கடவுளா காப்பாத்துறதுக்கு? பட்டினி போட்டாவே உடம்பு சரியாயிடும். உடம்ப குறைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு பழம் கிடைக்கிற மாதிரி அதே ஒரு வேளை உணவுக்கு சாப்பிட்டுக்கலாம், செலவு மிச்சம். வாயில முட்டை வச்சு மெதுவாக தான் குடிக்கணும். அதெல்லாம் ஓடக்கூடாதுங்க. கால் வலிக்கெல்லாம் கம்முனு உட்காந்துக்கணும்.
ஐம்பது.
இங்க ஸ்டோரேஜ், அதாவது கிடங்கு, அது ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கிறேங்க. ஆமாம், தேவைப்ப எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. கடைக்காரர் சொல்றதெல்லாம் அப்பப்போ எடுத்து எல்லாம் பண்ணிக்குவாங்க. உடனுக்குடனே அரைச்சி பொட்டலம் போட்டு கொடுக்க முடியாது. பொட்டலம் போட்டு வச்சிருவோங்க. ஒரு மாத காலங்கள் இருக்கும். அதை உடனுக்குடன் அப்படியே அந்த துண்டறிக்கையெல்லாம் உள்ளே போட்டு அதை கொடுக்கறது. நூற்று கணக்குலெல்லாம் பெரிய பெரிய கடைகளில் ஒரு நூறு பொட்டலம் இரநூறு பொட்டலம் கேட்பாங்க. அப்போ அதெல்லாம் உடனுக்குடன் போட்டு போட்டு அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன். ஆமாங்க, இருபத்தி அஞ்சு வருஷமாக தொடர்ந்து ஒரு நூறு கடை நூற்றி ஐம்பது கடைக்கு தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொருட்களை அதை வாங்குவாங்க, தரமாக இருக்குது. அதனாலேயே அது அப்படியே போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு முந்நூற்றி ஐம்பது கடைகளுக்கு கொடுத்துட்ருக்குறோங்க. தரமாக தான் பண்ணுவோங்க. அது எங்களுடைய நிலைப்பாடு. பணம் வேணும் அப்படிங்கிறக்காகலாம் பண்ணுறதில்ல. எல்லாமே இருக்குங்க. ஒரு நூ இரநூத்தி எழுபது ஐட்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபத்தி ஐந்து மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், தமிழ் மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். சாப்பிட்டா பக்க விளைவுகள் இருக்காதுங்க. உணவு தானேங்க, மருந்து இல்லைங்க, எல்லாம் உணவு தானுங்க. அந்த காலத்தில் உபயோகப்படுத்தினது, அப்புறம் காலப்போக்கில் அது உபயோகப்படுத்தாத நாகரீக ஒரு சூழல்ல போயிட்டாங்க. அப்புறம் இப்போ நாம் அதை கொடுத்துட்டு இருக்கிறோங்க, அவ்வளோதான். சிலர் வந்து இது வியாபாரமா பண்றாங்க, பணம் ஒரே ஒன்றை குறிக்கோளை பண்றாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லைங்க. எளிமையான வாழ்வியல் இப்படியே போய்க்கிறது. ஒரு ஏக்கருக்கு உணவு காடு உங்களுக்கு தெரியும், அதுலயே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரிங்க அங்கே இருக்கிறதெல்லாம். அப்புறம் இந்த மாதிரி துண்டு சீட்டெல்லாம் உள்ளே போட்டு அப்புறம் இதை கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மக்களுக்கு தெரியணுங்களா.
எப்படி சலிக்கணுங்கம்மா இதில்?
இதெல்லாம் இப்படி கலத்து கல் மண்ணெல்லாம் வந்துருங்க.
ஓ.
அப்புறம் சின்ன பெரிய பெரிய கல் இருந்தால் அப்படியே இது பண்ணி எடுத்துக்கிறோங்க.
ஆ.
மண் கட்டி
ஓ, இது என்னங்கம்மா இது?
துவரம் பருப்பு.
துவரம் பருப்பு.
ஆமாம், மண் கட்டின பருப்பு.
ஆ, நல்லா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
சாம்பார் நல்லா இருக்கா?
ஆமாங்க.
என்ன ஆயில் காய்ச்சறீங்கம்மா இங்கே?
ஹேர் ஆயில் தான்.
முடக்கத்தான்.
முட்டி வலிக்கு போடுறது.
முட்டி வலிக்கு போகிறது இதானுங்களா?
ஆமாங்க.
எப்படி இதை தயாரிக்கிறீங்கம்மா?
தேங்காய் எண்ணெய் தாங்க.
தேங்காய் எண்ணெய்ங்க அது.
அப்புறம் பொடி அதுக்கு உண்டானது.
கருவேப்பிலை ஆயில், கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி.
ஆ. ஆ.
முட்டி வலிக்கு வந்து இது தீப ஆயிலுங்க.
ம். எப்படி பயன்படுத்தணுங்க?
கொஞ்சம் சூடு பண்ணி ஆறிருங்க இல்லையா, அதனால கொஞ்சம் சூடு பண்ணி அப்புறம் முட்டிக்கெல்லாம் தேய்க்கணும்.
ஆ. ஓ.
இது ஹேர் ஆயில் வந்து எப்பவும் நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோங்களா, அதே மாதிரி யூஸ்.
ஆ. இப்போ இது என்ன வடிகட்டுறதுக்குங்களா எப்படிங்க?
ஆமாங்க, வடிகட்டுறதுங்க.
ஆமாங்க.
இந்த பவுட்ரு போடுறோங்க இல்லையா ஆயிலுக்குள்ள, அதெல்லாம் இங்கே இதில் நின்றுருங்க அந்த இது.
ஆ. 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 ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குங்க.
ஆ ஆமாங்க.
எங்கே கை காட்டுங்கம்மா. ம், இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க. இதெல்லாம் கறி இங்கே இந்த அடுப்பில் வைக்கிறோம் இல்லைங்க.
ஆ. இதான். ஓ, அதனால் தலைக்கு வந்து நல்லா
ஆமாங்க.
ஆ நல்லா
நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
இது நல்லா சேல்ஸ் ஆகுதுங்க.
ஓ.
அப்புறம் முடக்கத்தான் இது நிறைய இந்த வயசானதுக்கெல்லாம் போகிற முட்டி வலி தாங்க இதுக்கெல்லாம்.
ஆ. ஆ. புஞ்சை புளியம்பட்டி டு நம்பியூர் போகும் வழியில மருதவனம் mahatmagandhimooligai பொடிகள் தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. ஆல்ரெடி நம்ம Siva Arun Tvல வந்து மருதவனம் ஈஸ்வரமூர்த்தி ஐயாவுடைய ஒரு பேட்டியை நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. தற்சார்பு வாழ்க்கை எப்படி வாழணும், அதே சமயம் வந்து இயற்கையோட ஒன்றி நம்ம வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறிமுறைகளை ஐயா வந்து நிறைய தகவல்கள் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. திரும்பவும் நீங்க வாங்க தம்பி, இன்னும் நாம வந்து எப்படி வாழ்க்கை முறையை வாழணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட சொல்றேன். அதே சமயம் மூலிகை பொடிகள் வந்து எப்படி நம்ம தயாரிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஐயாவுடைய அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. இன்னைக்கு ஐயாவை தேடி நம்ம வந்திருக்கோம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஐயா சொல்லுங்க ஐயா, நம்மளுடைய மருதவனத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
<laughs> மருதவனம் ஒரு பதினொரு வருஷங்க, பத்து வருஷம் இது உருவாக்குறதுக்கு. எல்லாரும் கொண்டு போய் தேவையில்லைன்னு விவசாயிகள் ரோட்ல கொட்டுவாங்க. அதை நாங்க எடுத்துட்டு வந்து உள்ள போட்டு மண்ணை மக்க வச்சு கரையான் எல்லாம் இது பண்ணி மண்புழுவை வளர்த்தி இப்ப நல்ல வழியா நல்லா இருக்குங்க மண். அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே மூடாக்கு தானுங்க.
ம்.
டெவலப் பண்றதுக்கு மூடாக்கு தான். மூடாக்கு போட்டோம்னாவே போதும். சரி, நான் படிச்சிருக்கிறேங்க. எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வெண்கல வட்டல்ல அது என்னமோ ஒரு பொருளை போட்டு சின்ன பையனை ஒண்ணு கடிக்க வச்சா அது அப்படியே அந்த வட்டல் தங்கமா மாறுதான்.
ஆ. ஐயோ.
ஆமா, அது என்னன்னு எனக்கு தெரியல.
ஆ.
எங்க குருநாதர் அது என்னமோ எனக்கு கண்டுபிடிக்க முடியல கண்டுபிடிக்க முடியல சொல்லிட்டே இருந்தாரு.
ஆ. ஆ.
வெண்கல வட்டல்ல.
வெண்கல வட்டல்ல.
ஆமா, அமாவாசை அன்னைக்கு அது அப்படி அது பண்ணா தங்கமாவே மாறுதான்.
ஐயோ. ஆ. ஆ.
அப்படியெல்லாம் மூலிகைகள் இருந்திருக்குது.
ஆ. ஆ.
அப்படி நான் காட்டி கொடுத்தது அந்த கட்டுக்கொடின்ற ஒரு இலை, அதை எடுத்து போட்டு இப்ப எனக்கு முதல் முதல்ல அவரு தான் கொண்டு போய் காட்டி கொடுத்தாரு.
ஆ. சரிங்க. ஆ.
அந்த தலையெல்லாம் கொண்டு வந்து தண்ணியில் போட்டு கசக்குறாரு.
ஆ.
கசக்கி ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் தண்ணி போட தண்ணி அப்படியே அல்வா மாதிரி கட்டியாயிடுது.
அ. ஆ.
அதை அறுத்து அப்படியே சாப்பிட்டோம்.
ஓ!
தண்ணியை தண்ணியை கட்டுது.
ஆ, ஆ, ஆ. ஆ.
மூலிகைகளுக்கு சத்தியமா உண்மையாலுமே வந்து அந்த விஷயம் இருக்குது, அதுல மறுக்கவே முடியாது.
இருக்கு. அதான். ஆ.
சரிங்களா?
ஐயாவுடைய குருநாதர் பேருங்க?
தெற்கு தோட்டம் பட்டிமணிகாரமலை தெற்கு தோட்டம் பாலசுப்ரமணியம். ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் அவரை கூட்டிட்டு வந்துட்டே தான் இருக்கிறேன்.
ஓ!
இந்த நிகழ்வுக்கும் அவரை கூட்டிட்டு வந்து இருபத்தி அஞ்சாவது வெள்ளி விழாவை கூட்டிட்டு வந்து ஆஹ் வந்து சிறப்பு சேர்த்துட்டேன்.
ஐயா வந்தாருங்களா? ஓ!
நினைவு பரிசு கொடுத்து இருபத்தஞ்சு பேர்த்துக்கு நினைவு பரிசு கொடுத்து, எனக்கு யார் யார் உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் நினைவு பரிசு கொடுத்து கதராடையெல்லாம் போட்டு மரியாதை செலுத்தினேன்.
ஆ, ஆ. ஓ! சரிங்க.
அதெல்லாம் செஞ்சோம். இது அமுக்ரான் கிழங்குன்னு சொல்லிட்டு அமுக்ரான் கிழங்கு பொடி
அமுக்ரான் கிழங்கு. ஆ.
நான் நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது.
ம்.
ஆண்களுக்கு முதல்லலாம் வந்து பத்து குழந்தை பன்னெண்டு குழந்தையெல்லாம் பெற்றெடுப்பாங்க.
ம். ஆ.
புழு தண்ணி தான், சோத்துக்கு புழு தண்ணி குடிச்சிட்டு காட்டுல இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு, ஆனா பத்து பதினஞ்சு குழந்தை.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஆ.
இப்ப வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைங்க மருத்துவமனைகளுக்கு போறாங்க.
ஓ! ஓகே. அதாவது ஆண்மை குறைவுக்கான ஒரு தீர்வு தான் இது.
ஆமா ஆமா,
ஆ இது வந்து என்ன பொடி சொன்னீங்கய்யா? ஆ அமுக்குரான் கிழங்கு.
அமுக்குரான் கிழங்கு, அமுக்குரான் கிழங்கு.
ஆண்மை குறைவுக்கான ஒரு பொடி தான் இது.
ஆமா, அமுக்குரான் கிழங்கு.
ஓ! இது எப்படி பயன்படுத்தணுங்க?
இது தேனில் குழைச்சி சாப்பிட்றதாங்க, தேனில் குழைச்சி சாப்பிட்றதாங்க.
ஓ! ஆ.
நிறைய பேர்த்துக்கு இப்போ அந்த உணவு தான் சரியில்லை.
ம்.
உணவு பழக்க வழக்கங்களால சரியான சாப்பாடு சோறு திங்காதனால ஆண்மை சக்தி இல்லாம நிறைய பேர் கேட்குறாங்க இப்படின்னு.
ம். ம். அதான், அதான். ஆ.
அன்னைக்கு தொண்ணூறு வயசு வரைக்கும் நரை திரை இல்லாம இருந்தாங்க.
ஆ, ஆ.
சரிங்களா? இவங்க சொன்னா வந்து அவங்க மக்கள் வந்தா தானே நல்லதை நோக்கி.
ஆமா. ஆமாங்க.
ஒரு பர்சன்ட் தான் வர்றாங்க, வரவே மாட்டேங்க.
ஆ. ஆ.
ஒன்றும் பயம்.
ஆ.
உடனே கோயம்புத்தூர்ல அங்க இருக்கிற டாக்டர் காப்பாத்தி போடுவாரு அப்படின்ட்டு ஓடுறாங்க.
<laughs> ஓடுறாங்க.
அவர் என்ன கடவுளா காப்பாத்துறதுக்கு?
அ.
நீங்க தான் சரி பண்ணிக்கணும், நீங்க நல்லா இருந்துக்கணும்.
ஆமா.
அவர் ஏதோ இருக்கிற மாத்திரை மருந்து அவருக்கு தெரிஞ்சு செய்வாரு.
ஓ!
சரிங்களா? அது அப்போதைக்கு நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா இயற்கை வாழ்வியல் தான் ஒரே வழி.
ஒரே வழி.
எந்த டாக்டர்னாலையும் காப்பாற்ற முடியாது.
ஆ. சரிங்க. இடையில ஒரு கேள்வி. குறிப்பா பெண்கள் தான் வந்து கைக்கு வந்து மருதாணி இடுவாங்க. அவங்க வந்து அது ஒரு அதுல ஒரு மருத்துவ குணமும் இருக்கு.
ம், ஆமாங்க.
ஐயாவோட கைய நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். நல்லா ஒரு நிமிஷம் காட்டுங்க ஐயா பார்க்கிற பார்வையாளர்களுக்கு.
இது <laughs> அதுங்க இந்த மருதாணியும் இது மூலிகை தான்.
அ. ஆ. ஆ.
சரிங்களா? இது வந்து இது வச்ச உடம்பு சூட்டை குறைக்கும்.
ஓ!
லேசா பித்தம் இருக்குதுங்க, இதுல பார்த்தாவே தெரியும்.
ஆ, ஆ.
இந்த கருப்பு கருப்பா இருக்குது, உடம்புல லேசா பித்தம் அதிகமா இருக்குதுன்னு காட்டுது.
ஆ, ஆ. ஆ, ஆ.
சரிங்களா? இதையெல்லாம் சரி பண்றது தான் இந்த மருதாணி.
சரிங்கய்யா.
இதையும் வைத்திய முறை தான், அதுக்கு தான் இது பண்ணியிருக்குது.
ஆ. ஓ!
இது நம்ம அழகுக்காக எல்லாம் பண்ணல.
பண்ணல.
நாம அழகுபடுத்தி என்ன பண்ண போறோம்?
<laughs> ஐயா அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா. இன்னும் நீங்க இளமையா தான் இருக்கீங்க.
எல்லாம் இயற்கை வாழ்வியல் தானே. காலையில பழைய சோறுங்க.
ஆமாங்கய்யா. ஆ.
இப்ப சமீபத்துல முதல்ல சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு இருந்தோம்.
ஆ.
அப்புறம் அது வந்து விட்டுட்டு இந்த கொத்தவரங்காய் வத்தல், ரொம்ப கசப்பு சுவையும் இனிப்பு சுவை ரொம்ப அற்புதமா இருக்கு.
ஆ. ம். ஆ.
கொத்தவரங்காய் வத்தல், பழைய சோறு, மோர்.
ஆ. ம்.
மோர் வந்து இங்கேயே பா பாரம்பரிய முறையில் புஞ்சை புளியம்பட்டில் ஒருத்தர் தயாரிக்கிற இயற்கை விவசாயி, அதை வாங்கிக்குவோம்.
ஆ. ஆ.
அதை அந்த சாப்பாடு மத்தியானம் மட்டும்தான் சாப்பாடு.
ஆ. ஆ.
சாயங்காலம் பழங்கள்.
ஆ.
இங்க இருக்கின்ற இந்த பழங்கள் எங்க கிடைக்கிறது, எது எது கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட்டு.
ஆ. ஆ. இந்த தற்சார்பு வாழ்க்கைய பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
தற்சார்பு வாழ்வியல் இது வந்து எல்லாருமே செய்யலாங்க. கொஞ்சம் குறைஞ்சபட்ச இடம் இருந்தா கூட போதும், சரிங்களா? அதுலயே எல்லாமே நம்ம வேணுங்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு நிறைய இருக்குது, ஆனா இதை செய்ய மாட்டாங்க. ஒரு ஏக்கருக்கு அவங்களுக்கு ஒரு ஏக்கர் ஒதுக்கிக்கணும், ஒதுக்கி விவசாயம் பண்ணணும்.
ம்.
அவங்களுக்கு எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு மரம் வச்சுட்டா வேணுங்கிறப்போ சைக்கிள் சக்கரை மாதிரி ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு பழம் கிடைக்கிற மாதிரி இப்படியே வருஷம் முழுவதும் கிடைச்சிட்டே இருக்கு.
ஆ. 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 ஓ!
அதை பயன்படுத்தினா அதே ஒரு வேளை உணவுக்கு சாப்பிட்டுக்கலாம், செலவு மிச்சம், இந்த கேஸ் எடுக்க வேண்டியது மிச்சம், விறகு கிடைக்கும்.
ம். ஆ. ஆ.
ஒரு ஏக்கராவில் உணவு காடு நான் இப்போ நாங்கள் அடுப்புல தான் செய்கிறோம், மண் சட்டியில், சரிங்களா?
ஆ. ஆ.
இப்போ கேஸுக்கு போகிறதே இல்லை.
ஆ.
இங்கே இருக்கிற விறகையவே, இந்த ஒரு ஏக்கராவில் கிடைக்கிற விறகையவே பொறுக்கி நாங்கள் எரிச்சுக்கிறோம் மண் சட்டியில். சட்டியில நல்ல சட்டி தான், வேறு அஞ்சு ஆறு மாசமா ஆக்குறாங்க, சட்டியில உடையில. பருப்பு ரசம் எல்லாமே இந்த மண் சட்டியில தான் பண்றோம். அது பாட்டுக்கு அது நல்லா தான் போயிட்டு இருக்குது, உடம்புக்கு நல்லா இருக்குது.
ஆ.
நீங்க கூட கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் இழைச்சிட்டீங்க அப்படின்னீங்க, எல்லாம் இயற்கை இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை.
<laughs> ஓ!
எங்க போனீங்கனாலும் இந்த உணவகங்களுக்கெல்லாம் போய் சாப்பிடாம போற பக்கம் பழங்கள் நாலு பழம் அஞ்சு பழம் சாப்பிட்டுங்க.
ஆ.
ஒரு வேளை உணவுக்கு சாப்பிட்டு சரியா போயிடும். சீக்கிரம் சாப்பிடக்கூடாது, சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடணும்.
ஆ. ஓ!
தண்ணி குடிக்கிறதே பொட பொட பொடன்னு அண்ணாந்து குடிக்கக்கூடாது, வாயில முட்டை வச்சு மெதுவாக தான் குடிக்கணும்.
ஓ!
டீ சாப்பிட்ற மாதிரி தான், தேநீர் எப்படி குடிக்கிறோம் அந்த மாதிரி தான் தண்ணி குடிச்சாவே போதும், சரியாயிக்கும்.
ஆ. ஆ. சரி. ஓ!
நீ சோறே திங்கோன்னு அலைய வேண்டியதே இல்லை.
ஆ.
நிறைய உணவகத்துக்கு போயிருக்கிறோம், எல்லா உணவகத்திலும் சோறே வேகிறது இல்லை.
ஆ.
நாங்கள் உணவகத்துக்கு போகிறத நிறுத்தி போட்டோம்.
ஆ. ஆ.
நிறுத்தி போட்டோம். அப்புறம் இப்போ இங்கேயே சமையலுக்கு ஆளெல்லாம் இருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ!
நீங்கள் எல்லாம் வெளியில் போகிற போது இந்த உணவகத்துக்கு நல்ல சாப்பாடாக இருக்கணும் முதல்ல பார்த்துட்டு போய் உட்காருங்க.
ஓ!
அவ்வளவு உடம்பு கெடுதலாக இருக்கு. விவசாயி விவசாயினுடைய நிலத்துல அந்த தேங்காயை பொறிச்சு ஆட்டி எண்ணெயை உணவுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. கடலைக்காயை பிடுங்கி ஆட்டி எண்ணெய் உணவுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ம ஆங்கில மருத்துவர்கள் எடுக்கிறாங்க, இதெல்லாம் சேர்த்தாதீங்க, இது வந்து கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறா. கொலஸ்ட்ரால் அதுதான் வேணும், அந்த நல்ல கொலஸ்ட்ரால் இருந்துன்னா உடம்பு இயங்கும். அவர் என்ன சொல்றாரு ஆங்கில மருத்துவர், இந்த சன்ஃபிளவர் ஆயில் எல்லாம் போட்டு கெட்ட கொழுப்பு வருது, அதை நிறுத்துங்கன்னு சொல்றதுக்கு பதிலா இதை நிறுத்த சொல்றாரு. என்ன பண்றது? எங்க அண்ணார் ஒருத்தர் ஆங்கில மருத்துவம் படிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, தேங்காய் எண்ணெயை வட்டல்ல ஊத்தி இட்லியை தொட்டு சாப்பிடுங்க, குடல்ல இருக்கிற புண்ணெல்லாம் நல்லா போயிரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேங்காய் எண்ணெய் பத்தி அவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்காரு ஆங்கில மருத்துவர் அவரே. அவர் சொல்லி இப்ப அவருக்கு வயசு எண்பது எண்பத்தி ரெண்டு இருக்கும், இன்னும் நல்லா இருக்கிறாரு அவரு. எனக்கெல்லாம் அவர் அது அவரு இயற்கை இதெல்லாம் சொல்லியிருக்கிறார் நிறையா, அதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வர்றோம். இப்ப நம்ம நம்ம இடத்துலயே எல்லாமே கிடைக்குங்க, அதை சாப்பிடணும். வெளியில இருந்து வர்றதை எதையும் சாப்பிடக்கூடாது, கார்பரேட் பொருட்களை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நோய் வரும்.
நம்மளோட உணவுக்காடு இங்கேயே நீங்க அமைச்சுக்கிட்டீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ.
இந்த பொடி வந்துங்க இரவு மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, வயிற்று சுத்தம் பண்றது, அதுக்கு ரொம்ப நல்லது.
ஆமா. ஆ, ஆ. ஆ.
இரவு படுக்கும் பொழுது இந்த கடுக்கா தோல் பொடியை அரை டம்ளர் சுடு தண்ணியில போட்டு கலக்கி குடிச்சு படுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஆ. ஆ. ஆங்கில மருத்துவத்துக்கே போ வேண்டியதில்ல.
போக வேண்டியது இல்லைங்க. நானெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க, பல ஆண்டுகள் ஆச்சு, இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கு.
ஆ.
ஏதாவது ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனா அப்படி இப்படி இருந்துன்னா தான் அதுக்கு தான் போகணுமா தவிர இதெல்லாம் எதுக்குமே போக வேண்டியதில்லை.
ஆ. ஓ!
அதெல்லாம் சரியாயிக்கும்.
சரி. சொல்லுங்கய்யா.
பட்டினி போட்டாவே உடம்பு சரியாயிரும்.
சரி.
ஆமாம், பட்டினி போடணும்.
ஆ.
உடம்புக்கு சரியில்லைன்னா கம்முனு சோறு திங்கக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
ஆ. அமைதியா இருந்துக்கணும்.
தண்ணி மட்டும் குடிச்சிட்டு பசிச்சா தண்ணி குடிச்சுக்கணும், பசிச்சா தண்ணி குடிக்கணும்.
ஆ. ஆ.
தண்ணி குடிச்சிட்டு மூணு நாள் நாலு நாள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், சரியா போயிடும்.
ஆ. ஓ!
உடம்ப குறைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஆ.
கொள்ளு பருப்பு, கொள்ளுச்சாறு, கொள்ளு பருப்புல ரசம் இருக்குதுங்களா, அது வச்சு குடிச்சா உடம்பு குறைஞ்சு போயிடும், கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சு போயிடும்.
ஆ. ஆ. ஓ! ஓ!
கொள்ளவே யாருமே பயன்படுத்துறது இல்லை.
ம்.
உணவுல பயன்படுத்துறது தானுங்க, கொல்லை பயன்படுத்துறதே இல்லை.
ஆ.
கொள்ளு அருப்பு குதிரை ஓட்டம் இருக்குது இல்லை, குதிரை குதிரை கொள்ளு வைப்பாங்க தெரியுங்களா, அந்த அந்த வேகமே அந்த கொள்ளுத்தான் வேகம் கொடுக்குதுங்கிறான்.
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி
நம்ம மருதவனத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க மூலிகை பொடிகள்ல இருந்து, அதாவது ரசாயனம் இல்லாத நேச்சுரலா தயாரிக்கக்கூடிய, அதாவது இயற்கையான முறையில தயாரிக்கக்கூடிய கூந்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்பு, சோப்பு மற்றும் அ இன்னும் இதர மூலிகை பொடிகள் எல்லாமே நீங்க இப்ப கொடுத்துட்டு இருக்கீங்க.
பாருங்க. இது வந்து செம்பருத்தி கூந்தல் தைலம்ங்க. செம்பருத்தி கூந்தல் தைலம் இது.
ஆ.
இது வந்து முடி வந்து கொஞ்சம் வளர்ச்சி ஆகிறதுக்காக இது இதில் மூலிகையெல்லாம் போட்டு கருகாப்பிலை, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்கனி, இந்த மாதிரி நிறையா மூலிகைகள்.
ஆ.
சவரி கொடின்னு ஒன்று இருக்குது. அது ஒரு கொடி இருந்துங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மீட்டர் ரெண்டு மீட்டர் போகுங்க.
ஆ.
அதை பிடுங்கினோம்னா சவரி கொடி மாதிரியே வரும்.
ஆ.
அதைய வந்து எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதைய தேய்ச்சோம்னா அதே மாதிரி முடி வரும்னு ஒரு எழுதி வச்சிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அந்த அடிப்படையில் இதெல்லாம் செய்கிறோம், சரிங்களா?
ஓ! ஆ.
உபயோகப்படுத்துறவங்களும் சத்தான உணவுகள் எடுத்துக்கணும்.
ஆ.
சத்தான உணவுகள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தைலங்கள், எண்ணெயில மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சின இதெல்லாம் தேய்ச்சாங்கன்னா கூந்தல் வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் எல்லாமே உணவு, சரியான உணவு இருக்கணும், ஒழுக்கமான உணவு.
ஆ. ஓ!
அந்த குக்கர்ல எல்லாம் சாப்பாடே ஆக்கக்கூடாது.
ம்.
அது எதுக்காக ஈயம் வந்து கொண்டு வந்தாங்கன்னா, இந்தியாவில் சுதந்திர போராட்டம் நடந்த பொழுது நம்ம தமிழர்கள், இந்திய நாட்டு குடிமக்கள் எல்லாமே வலிமையா இருந்தாங்க.
ம்.
ஆங்கிலேயன் வந்து அந்த வலிமையை குறைக்கிறதுக்காக இந்த ஈய தட்டத்தை கொண்டு வந்து ஈயப்பசியில சோறாக்குறது, ஈயத்துல குக்கரை பண்ணுறது. இப்ப அப்படியே ஈயத்தோடயே வந்துடுது. அப்படியே இப்ப ஈயம் பூசோணும் ஈயம் பூசோணும் இப்ப ஈயத்துக்காக மாறிட்டாங்க மக்கள்.
ஆ. ஆ.
அந்த டீ வந்து டீம் அப்படித்தான்.
ஆ.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி ஆவாரம்பூ, செம்பருத்தி, தாமரை, ரோஜா, இந்த மாதிரி அந்த பூக்கள் எல்லாம் பண்ணித்தான் டீ போட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க.
தேநீர் அப்படிதான்.
தேநீர் அந்த மாதிரி இதை குடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆங்கிலேயர்கள் வந்து தான் இந்த தேயிலை உற்பத்தி பண்ணி அதை மக்கள்கிட்ட பயன்படுத்தி விட்டு போயிட்டாங்க.
ஓ!
இப்ப மக்கள் அதை கெட்டியா அவன் போயிட்டான். இப்ப மக்கள் வந்து கெட்டியா புடிச்சிட்டு அதை விட மாட்டேங்கிறாங்க.
ஓட மாட்டேன்.
அப்புறம் நாங்கெல்லாம் ஆவாரம்பூ தேநீர், செம்பருத்தி பூ தேநீர் இதெல்லாம் வந்து நாங்க உபயோகப்படுத்தி உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது ரொம்ப சுவையா இருக்கும், நல்ல உடம்புக்கு நல்லது செய்யும்.
இல்ல எங்களுக்கு கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஒரு தேநீர் குடுத்தீங்க. அது அந்த தேநீர் தானுங்களா ஐயா?
ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க.
அடுத்ததுங்க ஐயா?
இதெல்லாம் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிற ஆவாரம்பு, வளலை கட்டிங்க, சோப்பு, அதை நம்ம தான் மாறிட்டுமே.
இதெல்லாம் என்னங்க ஐயா? வளலைக்கனி. ஆ.
இதெல்லாம் அந்த மாதிரிங்க.
ஆ.
இது ரொம்ப நல்லா இருக்குங்க, உடம்புக்கு நல்லது.
ஆ. ஓகே. இந்த சோப் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது.
ஆமாங்க ஆமாங்க.
எ தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கிறது. தேங்காய் எண்ணெயில் தயாரிக்கிறது.
நேச்சுரலா தயாரிக்கக்கூடிய ஒரு.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்ததுங்க ஐயா, நம்மளுடைய தயாரிப்புகள் என்னென்னங்கிறது கொஞ்சம் சொல்லிருங்க ஐயா மக்களுக்கு.
இது தேனுங்க.
ஆ.
இது கொல்லிமலை, இந்த இது தாளவாடியிலிருந்து வர்ற தேனுங்க இது.
ஆ. சத்தியமங்கலம் தாளவாடி.
சத்தியமங்கலம் தாளவாடியிலேருந்து.
ஓ! இது ஒரிஜினலுங்களா ஐயா?
ஆமாம், கண்ணாடி பாட்டிலில் பேக் பண்ணுறோம்.
ஓ! நல்லா.
ஆமாங்க, கண்ணாடி பாட்டில். ஏன்னா பிளாஸ்டிக்கில் சாப்பிட்ற பொருள் எதுவுமே வைக்கக்கூடாது, அடைச்சி வைக்கக்கூடாது, கெட்டு போயிடும்.
ஆ. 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 ஆ.
அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற ரசாயனம் உணவுப் பொருளை கெடுத்து போடும்.
ஆ. ஆ.
அது நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறோங்க.
ஆ.
இன்றைக்கே நிறையா இடங்கள், நிறையா நிறுவனங்கள் வந்து பிளாஸ்டிக் டப்பாக்களில் வந்து உணவுப் பொருளை போட்டு போட்டு கொடுக்குறாங்க.
ஆ.
எங்ககிட்ட கூட கேட்டாங்க, அவையெல்லாம் கொடுக்குறாங்க, நீங்கள் கொடுங்கன்னு.
ஆ.
இல்லைங்க, அதில் போட்டால் கெட்டு போயிரு மூலிகை பொடி, அதனுடைய தன்மை இழந்துரு, பிளாஸ்டிக் வாசம் வந்துரு, அதனால அதெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நான் கொடுக்கறது இல்லை.
ஆ. ம். ம். ஓ!
பொட்டலமாக கொடுக்குறோம், வாங்கிட்டு போய் உடனே பாக்கெட்டை கட் பண்ணி நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ நாங்களே வந்து கண்ணாடி புட்டியில், கண்ணாடி பாட்டிலில் மூலிகை பொடி போட்டு இப்போ பாட்டிலில் கொடுக்கலான்ட்டு இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ம். ஆ.
எங்கள் ம தமிழர் மரபு சந்தையில் அப்படி தான் வச்சிருக்கிறோம்.
ஓ!
வந்தால் பாக்கெட்டெல்லாம் இல்லைங்க, அப்படியே கண்ணாடி பாட்டில் கொஞ்சம் ரேட்டு தான் வரும், அதை அப்படியே கொடுத்து கொடுத்துடலான்ட்டு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். இது குளியல் நலுங்கு மாவுங்க.
இது நலுங்கு மாவு.
ஆமாங்க.
ஓகே.
இது எதுக்காகங்கன்னா குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு வாசனை திரவியமாகவும் அந்த பால் வாடை அடிக்காத இருக்கிறதுக்காகவும் இது.
ஆ. ஆ. ம். ஓ! ஆ.
கடலை பருப்பு, பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கோரக்கிழங்கு, இந்த மாதிரி நிறையா வாசனை வெட்டி வேறு இதெல்லாம் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி.
ஆ. ம். ஆ. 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 இது நம்மளுடைய சொந்த தயாரிப்பு.
ஆமாமாங்க, இரநூத்தி எழுபது ஐட்டம் இருக்குதுங்க எங்கள் சொந்த தயாரிப்பு.
அது அப்படியே சொல்ல முடியுங்களா ஐயா?
ஆவாரம்பு, ரோஜா, செம்பருத்தி, தாமரை, ஆடாதொடை, திரிகடு சுரணம், நெல்லிக்கனி, நாவல், அப்புறம் விஷ்ணுகாந்தி, தூதுவளை, முசுமுசுக்க, அது நிறைய இருக்குதுங்க, ஏகப்பட்டது இருக்குது. அரப்பு, சீகக்காய், குளியல் பொடி, தெவளப்பொடி, முல்தானி மெட்டி, அப்புறம் பாசிப்பயிறு மாவு, நலுங்கு மாவு, கஸ்தூரி மஞ்சள், கருவளம்பல் பொடி, அது எக்கச்சக்கமா இருக்குது.
நம்முடைய சொந்த தயாரிப்புல எல்லாமே இங்கேயே இருநூத்தி எழுபது ஐட்டம் நீங்க சொல்லிட்டீங்க.
ம். ஆமாங்க
ஓகே. அதாவது இது வந்து உடலுக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவு கிடையாது. அது பயன்படுத்தக்கூடிய ஒரு இது கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க. பயன்படுத்திட்டு இருந்ததுங்க உணவு தான் இதெல்லாம், நிறைய உணவு தானுங்க.
ஆ. இன்னும் ஆ. ஆ.
அது பயன்படுத்திட்டு இருந்தா மறுபடியும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரோம்.
ஓ! சரிங்க. இந்த பொடிகள் என்னென்னங்கிறது கொஞ்சம் சொல்லிருங்க.
இது பசுஞ்சாண விபூதிங்க.
பசுஞ்சாணம் இது.
ஆமாங்க, இந்த மாட்டு சாணத்துலேருந்து தயாரிக்கிறது.
ஓ!
இது சிறுநெரிஞ்சிலுங்க, நெருஞ்சி செடியிலிருந்து தயாரிக்கிற பவுடருங்க, அது பொடி.
ஆ. ஓ!
இது வந்து இந்த சிறுநீரக கல், இந்த சிறுநீரக எரிச்சல் இதெல்லாம் வர்றத
ம். ம்.
ம்.
வந்து இது இது சாப்பிட்டா அந்த சுடு தண்ணி ஒரு ஸ்பூன் அரை டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சா ஒரு மூணு தடவை குடிச்சா இந்த அந்த சிறுநீரக தாரைகளை சுத்தம் பண்ணிட்டு வந்துடும்.
ஆ. ஆ. ஓ!
கல்ல இருந்தால் கல்லை கரைச்சி அடைச்சிட்டு வந்துடும்.
ஓ! கல்லடைப்பு கூட இது நிவர்த்தி பண்ணும்.
ஆ வந்துரு வந்துரு வந்துரு. இந்த சிறுநீர் ஐம்பது கிராம் தானுங்க.
எவ்வளோ எடுத்துக்கணுங்க? ம்.
ஐ மிக குறைவு தானுங்க. ஐம்பது கிராம் முப்பது ரூபா, இவ்வளவுதான்.
ஆ. ஆ, ஆ.
பெரிய விலையெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ! ஓகே. இது எவ்வளோ கலந்துக்கலாங்க?
இது உணவு தான்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாரி கலந்துக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கலக்கக்கூடாது.
ஆ, ஆ. ஆ.
ஒரு ஒரு ஸ்பூன் தான் கலக்கணும்.
ஓ!
ஒரு தடவைக்கு ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி
சுடு தண்ணியில குளிக்கணும். ஆ. ஆ.
குடிச்சுக்கிறது நல்லது.
ஓ!
அப்படிதான் குடிக்கணும்.
ஓ!
அப்புறம் சில பொடிகளை தேனில் இந்த கடுக்கா பொடி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
கடுக்கா தோல் பொடி.
கடுக்கா தோல் பொடி. ஓ!
கடுக்கா தோல் பொடிங்க.
ஓ! இது எதுக்குங்கய்யா?
இது வந்துங்க நூத்தி எட்டு வியாதி குணப்படுத்துங்க.
நூத்தி எட்டு வியாதிகள்.
நூத்தி எட்டு வியாதி அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க அந்த கால சித்த மருத்துவத்துல.
ஆ. ஆ, ஆ, ஆ.
சரிங்களா? ஓலைச்சுவடிகள் எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க.
ஆ. ஆ.
அதுல பட்டியல் பட நூத்தி எட்டு, இந்த ஒரே ஒரு படிக்கு நூத்தி எட்டுன்னா அப்ப எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க தமிழ் சித்தர்கள்.
ஆ. அதான் அதாங்கய்யா. ஆ. ஆ.
இப்போ ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷமா தான் இந்த அமெரிக்கா அப்படி இப்படி வந்து ஆராய்ச்சி பண்ணி அது இதுக்கு பயன்படி இது இதுக்கு பயன் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஆ.
ஆனா இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கடுக்காய் தோலானது நூத்தி எட்டு வியாதிகளை குணப்படுத்து அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ. ஆ. ஓ!
தமிழர் மரபுகளை எல்லாம் அழிச்சு போட்டாங்க.
ஆ.
சித்த மருத்துவங்களை அழிச்சு போட்டாங்க. பொங்கலுக்கு போகி பண்டிகைன்னு சொல்றாங்க இல்லைங்க, அதுல அதெல்லாம் தப்புங்க.
போக ஆ. ஆ. ஆ.
அதெல்லாம் அதுல நிறைய நல்ல செய்திங்க ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்து போட்டு கொளுத்து போட்டாங்க.
ஆ.
இப்ப அது அப்படி ஆகி போச்சு.
ஆ.
இது கருவளம்பல் பொடிங்க.
கருவ ஆ.
கருவளம் பட்டை, கடுக்கா தோல் இதெல்லாம் போட்டு செஞ்சதுங்க கருவாளம் பல்பொடி.
ஆ. ஆ. ஆ.
இது ரொம்ப நல்லது பல்லுக்கு.
ஆ.
இந்த நம்மளுடைய பல் துலக்கியிலேயே போட்டு தேய்ச்சிக்கலாம். நல்லா இதாகுது, ரொம்ப நல்லதுங்க.
ம்.
அந்த அந்த பேஸ்டெல்லாம் போட்டோம்னா கேன்சர் வருதுங்கிறான். பல்லில் தேய்க்கிற போது பல் எதிர்கள் போய் அந்த கெமிக்கல் அப்படியே உடம்புல உதுவாய் கேன்சர் வருதுங்கிறான்.
ஆ.
அதெல்லாம் போடக்கூடாதுங்க.
ஆ. ஆ.
பிளாஸ்டிக் பல் துலக்கி அப்புறம் இந்த பேஸ்ட்டு இதெல்லாம் போடக்கூடாது.
ஆ. ம்.
இந்த மாதிரி பொடி உபயோகப்படுத்திக்கணும்.
ம்.
இந்த மாதிரி எந்த பொடி வேணாலும் சித்தாவில் நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும்.
ம்.
அதை வாங்கி போட்டு தேய்ச்சிக்கலாம்.
ஆ. ஓ!
இது பூலாங்கிழங்குங்க.
பூலாங்கிழங்கு.
ஆமாங்க, முகத்துக்கு போடுறது.
ஓ! ஆ.
பெண்கள் முகத்துக்கு வாசனைக்காக, முகப்பொலிவு ஏற்படுறதுக்காக இது போடுறது.
ஆ. ஆ. ஓ!
வல்லாரைங்க, ஞாபக சக்திக்கு சரஸ்வதி மூலிகைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. வல்லாரப்பொடி.
அறிவு மேம்பாடு.
ஆ.
இது கபசூர குடிநீர்னு சொல்லிட்டு இந்த டெங்கு காய்ச்சல் அதுக்கெல்லாம் இது பயன்படுத்துறது பயன்படுத்தினது.
ஆ. ஆ. ஓ!
முதல் கொரோனா வந்தபோது நிறையா பண்ணணும். யாருக்கிட்டையுமே இல்லாத எங்கிட்ட இருந்தது.
ஆ.
அப்புறம் இந்த வட்டாரத்துக்கு மாவட்ட ஆட்சியாளர் உத்தரவுகள் அடிப்படையில் நாங்களாம் கொடுத்தோம்.
ஆ. ஓ!
அந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம். இது கீழாநெல்லிங்க.
ஆ.
இந்த பொடி கீழாநெல்லி.
கீழாநெல்லி வேருங்களா ஐயா? இது எப்படி? ஆ.
வேறு, இலை, காய் எல்லாமே இருக்குங்க இதில்.
ஆ. ஆ. ஓ!
இது என்ன இருக்குங்கன்னா இந்த லிவர், கல்லீரல், அந்த லிவர்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு.
ஆ. ஆமா.
இது ரொம்ப நல்லது.
ஓ!
கோழி பண்ணைகளுக்கு வாங்குறாங்க.
ஓ!
தொடர்ந்து ஒரு கோழி பண்ணைக்கு நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
ஓ!
மாசமானா நூறு கிலோ இந்த கோழி பண்ணைக்கு கொடுக்குறோம்.
ஆ. ஓ!
அந்த இது இது உள்ள போடும் பொழுது அது உற்பத்தி அதிகமாகுதுங்களா.
ம். ஓ! நாட்டுக்கோழிங்களா ஐயா? இல்ல
நாட்டுக்கோழியும் வளர்த்துறாங்க, பண்ணை கோழியும் வளர்த்துறாங்க.
பண்ணைக்கோழி. ஓ!
அந்த முட்டை கோழி இருக்குதுங்களா, அந்த சேவல் இதாகுதுல்ல, ஏன்னா இதில் அது அதுக்கு வந்து ஒரு வீரியத்தை கொடுக்கறதுக்காக இந்த கீழாநெல்லி கொடுக்குறாங்க.
ஆமாமா. ஆ. குடுக்குறேன். இந்த சுகர் வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அதுக்கு நம்மகிட்ட கண்ட்ரோல் பண்ற மாரி ஏதாவது இருக்குங்களா ஐயா?
அது சிறு குறிஞ்சானுங்க.
நம்மகிட்ட அந்த பொடி?
ஆ இருக்கு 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 சிறு குறிஞ்சானுங்க இருக்கு.
அது பொடிய காட்டுங்க. ஆ.
சிறு குறிஞ்சான், நாவல், நெல்லிக்கனி, ஆவாரம்பு, சீந்தில், இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஆ. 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 ஓ!
அதுல வந்து இந்த சிறு குறிஞ்சானை மட்டும் வாயில கொஞ்சம் எடுத்து போட்டு கொஞ்சம் சப்பி சாப்பிட்டு இந்த சிறு குறிஞ்சானை சக்கரை சாப்பிட்டீங்கன்னு இனிக்காது.
ஆ. ஆ. ம். இது சிறு சிறு குறிஞ்சான்.
சிறு குறிஞ்சான்.
ஓ! இது வந்து சுகர கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு பொடி தான்.
ஆமா ஆமா. இதை கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வாயில போட்டு சாப்பிட்டு கசக்காதுங்க, அதிகமா கசக்காது, கம்மியாக தான் கசக்கு.
ஆ. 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 ஆ.
சாப்பிட்டு சர்க்கரை போட்டீங்கன்னா சர்க்கரை இனிக்காது.
ஓ!
அப்ப இந்த மூலிகையில எவ்வளவு விஷயம் இருக்குன்னு பாருங்க.
ஆ, ஆ, ஆ.
விஷயமெல்லாம் இருக்குது, நாம் அதை வந்து சரியா பயன்படுத்திக்கிறது இல்லை, அதுக்குள்ள போய்க்கிறதும் இல்லை.
ஆ. ஓ! ஆ.
ஓடிட்டே இருக்கிறதாச்சும் காசு பணம் காசு பணம்னு ஓடிட்டே இருக்கிறது.
ஆ. உடம்ப கண்டு பாத்துக்கிறதே இல்ல.
ஆஹ் உடம்ப பார்த்துக்கணும்.
பாத்துக்க.
உடம்பு கை கால் வலிக்குன்னா ஓய்வு எடுன்னு சொல்லுது.
ஆ. ஆ.
இப்போ கால் வலிக்குன்னு வச்சுக்கோங்க, கால் என்ன சொல்லுது, உன்னை என்னால் நடக்க முடியாது, நீ கம்முன்னு இருன்னு சொல்லுது.
ஆ. ஆ. ஆ.
மறுபடியுமே ஆங்கில மருந்துகளை போட்டுட்டு அந்த போதை மாத்திரைகளை போட்டுட்டு ஓடுறது,
ஆ. ஆ.
அதெல்லாம் ஓடக்கூடாதுங்க.
ஆ.
கால் வலிக்குன்னா கம்முன்னு உட்காந்துக்கணும், கம்முன்னு ஓய்வு எடுத்துக்கணும்.
ஓ!
இந்த ஒன்னே கால் ஏக்கரா வாங்கும் பொழுது மண்ணே இல்லைங்க, மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிடுதுங்க. இங்கேருந்து மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிடுதுங்க, மண்ணே இல்லை, வெறும் பாறை தான் இருந்தது. அப்புறம் மண்ணெல்லாம் வாங்கி கொட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தி பண்ணி இன்னைக்கு மரங்கள் எல்லாம் காப்புக்கு வந்துடுது. அந்த அளவுக்கு நாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இயற்கை சார்ந்தே இருந்ததுனால தானே.
ஐயா இப்ப வந்து மூலிகை பொடிகள் அப்படிங்கிறது வந்து, நம்மளுடைய பழங்கால மக்கள் வந்து தொன்று தொட்டு உணவிலேயே அதை பயன்படுத்திட்டு இருந்த ஒரு விஷயம்.
உணவுல பயன்படுத்திட்டு இருந்ததானுங்க. இப்போ ஊர்ல இருப்பாங்க, அவங்க ஊர் விட்டு வெளியே எங்கேயுமே போகவே முடியாது.
ஆ.
அந்த ஊர்லயே இருக்கிறதையவே பயன்படுத்தினது.
ஆ.
அந்த வகையில தூதுவளை, அருகம்புல்லு, ஆடாதோட, கரிசலாங்கண்ணி எல்லாமே அங்க இருக்கிறத பயன்படுத்தியே தான் நல்லது பண்ணாங்க. மருத்துவமனை ஏதுங்க, மருத்துவமனை எல்லாம் இல்லையே.
ஆ, ஆ.
அப்படி இருந்ததுதான் காலப்போக்கில் இதை விட்டுட்டாங்க.
ம். ம்.
இப்ப நம்மாழ்வார்னு ஒரு பெரியவர் வரங்கேட்டிக்குத்தான், பெரிய தகப்பன் நம்மாழ்வார் வந்ததுனாலதான் இதை வந்து மறுபடியும் இந்த இயற்கை வாழ்வியல், இயற்கை வேளாண்மை அதுக்கு வந்து இப்ப அதை வந்து நகரப்புறத்துல எல்லாம் வேளாண்மை இல்லைங்களா, அதனால இது எல்லாம் வந்து மூலிகையெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி அரைச்சு சாப்பிடக்கூடிய வகையில பொடியாக்கி பொட்டலமா போட்டு நாங்கள் கொடுக்குறோம். இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அவர் வந்ததுக்கு அப்புறம் இயற்கை வேளாண்மை எல்லாமே பரவாயில்லைங்க. விவசாயினுடைய நிலத்துல அந்த தேங்காயை பொறிச்சு ஆட்டி எண்ணெயை உணவுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. கடலைக்காயை பிடுங்கி ஆட்டி எண்ணெய் உணவுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ம ஆங்கில மருத்துவர்கள் எடுக்கிறாங்க, இதெல்லாம் சேர்த்தாதீங்க, இது வந்து கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறா. கொலஸ்ட்ரால் அதுதான் வேணும். அந்த நல்ல கொலஸ்ட்ரால் இருந்துன்னா உடம்பு இயங்கும்.
அவர் என்ன சொல்றாரு ஆங்கில மருத்துவர், இந்த சன்ஃபிளவர் ஆயில் எல்லாம் பண்ணி கெட்ட கொழுப்பு வருது, அதை நிறுத்துங்கன்னு சொல்றதுக்கு பதிலா இதை நிறுத்த சொல்றாரு. எங்க அண்ணார் ஒருத்தர் ஆங்கில மருத்துவம் படிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, தேங்காய் எண்ணெயை வட்டல்ல ஊத்தி இட்லியை தொட்டு சாப்பிடுங்க, குடல்ல இருக்கிற புண்ணெல்லாம் நல்லா போயிரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேங்காய் எண்ணெய் பத்தி அவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்காரு ஆங்கில மருத்துவர் அவரே. அவர் சொல்லி இப்ப அவருக்கு வயசு எண்பது எண்பத்தி ரெண்டு இருக்கும், இன்னும் நல்லா இருக்கிறாரு அவரு. எனக்கெல்லாம் அவர் அது அவரு இயற்கை இதெல்லாம் சொல்லியிருக்கிறார் நிறையா, அதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வர்றோம். இப்ப நம்ம நம்ம இடத்துலயே எல்லாமே கிடைக்குங்க, அதை சாப்பிடணும். வெளியில இருந்து வர்றதை எதையும் சாப்பிடக்கூடாது. கார்பரேட் பொருட்களை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நோய் வரும்.
நம்மளோட உணவுக்காடு இங்கேயே நீங்க அமைச்சுக்கிட்டீங்க.
ஆமாங்க,
நான் உங்கள பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்னன்னாங்க ஐயா, ஆங்கில வார்த்தை உச்சரிப்பே இல்லாம தமிழ் வார்த்தையை மட்டும் தான் நீங்க பயன்படுத்துறீங்க. ஒவ்வொரு வார்த்தைகள்லயும் அந்த ஒரு தமிழ் வார்த்தைகள் இருக்கு. தமிழ் வந்து எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கிறீங்க?
அது ரத்தத்திலேயே கலந்து போனதுங்க, ரத்தத்திலேயே ஊறி போனது.
அ. அ.
தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர் போராட்ட காலங்கள் எல்லாம் பார்த்து வியந்து போன அந்தந்த இடங்கள் எல்லாமே தெரியுங்க. தமிழீழ தேசத்தினுடைய எல்லா மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், அம்பாறை, கிளிநொச்சி அதெல்லாமே தெரியும். அதுலேயே அப்படியே தமிழ் கூடயே வந்தது தானுங்க.
ம்.
அதெல்லாம் மழுங்கடிக்கப்படுகிறது. ஆட்சியாளர்கள் வந்து தமிழ் வாழ்கன்னு எழுதியிருக்கிறாங்களே தவிர முற்றிலும் தமிழ் ஐம்பது சதவீதம் அழிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். இனி அதை மீட்டெடுக்கணும், எல்லாரும் முயற்சி பண்ணணும். உலகமே வியக்குது தமிழை பார்த்து. ஆனா நாம அங்க கோட்டை விடுறோம். இலங்கையில தமிழ் தேசிய மொழி, சிங்கப்பூர்ல தமிழ் தேசிய மொழி, மலேசியாவில தேசிய மொழி, பிஜி நாட்டுல ரூபாய் நோட்டுல வந்து தமிழ் எழுத்துக்கள்லயே எழுதியிருக்கிறாங்க. அவ்வளவு அழகா எல்லாமே நேசிக்கிறாங்க. ஆனா நாம ஆஹ் இங்க தமிழ் வளராததுக்கு என்ன காரணம்? தமிழர்களுடைய ஆட்சி இல்லை. தமிழர் ஆட்சி இருந்துன்னு நடக்கும். அது இல்லாதது அரசியல் எனக்கு தெரியாது, நான் அதுக்குள்ள போறது இல்லை. இருந்தாலும் தமிழ் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அழிஞ்சு போச்சுங்கிறத வருத்தமான செய்தியா இருக்கு.
அ ஐயா நம்மளுடைய மருதவனம் வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிருங்க ஐயா.
கோயம்புத்தூர்ல இருந்துங்க அன்னூர், அன்னூருக்கு அந்த பக்கம் புஞ்சை புளியம்பட்டி. அன்னூர் கோயம்புத்தூர்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டருங்க புஞ்சை புளியம்பட்டி.
ம். ம்.
திருப்பூர்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் திருப்பூர், அவினாசி, சேவூர், புஞ்சை புளியம்பட்டி.
ஆ.
சத்தியமங்கலத்திலிருந்து இருபது கிலோமீட்டருங்க.
ம்.
சரிங்களா? இந்த புஞ்சை புளியம்பட்டி பக்கத்தில் இருக்கிற நகர நரகம். அங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நம்பியூர் முதன்மை சாலையில் வந்தால் தண்ணீர் பந்தல் இருக்கும். முதன்மை சாலையில் முன்னாடியே இருக்குது, வந்தால் பார்த்து
ஆ. பாத்து முன்னாடி நீங்க கொடுத்த ஒரு காணொளியில, நீங்க யார் வந்தாலும் இங்க வரலாம்.
ம்
ஒரு நாள் குடும்பத்தோட வந்தா கூட நீங்க தங்கிக்கலாங்கிற ஒரு வாய்ப்பு நீங்க குடுத்தீங்க.
வரலாம். ஆமாங்க
இங்க மருதவனத்தோட ஒரு இயற்கை வாழ்வியலே நம்ம வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க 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 வரலாம் வரலாம் வரலாம்.
இப்போ அந்த வாய்ப்பு குடுக்குறீங்களா ஐயா? ஆ. யார் வேணாலும் வரலாம். கால் உங்ககிட்ட தொடர்பு கொண்டுட்டு வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் இங்கே இருக்கோங்க, எங்கேயாச்சும் திடீர்னு சுற்றுலாவுக்கு எங்கேயாச்சும் போயிட்டோம்னா இயற்கை வாழ்வியலுக்கு போவோம்.
ஆ. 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 சரிங்க.
தொடர்பு கூட சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணலாம்.
ஆ. ஓகே.
ஏன்னா உணவுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்.
ஆமா. இப்ப இதெல்லாம் நீங்க எப்படிங்கய்யா? நீங்க கொரியர் ஏதாவது கேட்டாலும் பண்ணுவீங்களா?
ஆமாங்க, எஸ்டி கூரியரில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோமுங்க.
ஓ! ஏதாவது தே தேவைப்பட்டா உங்கள அணுகலாம்.
ஆ எஸ்டி கூரியர் ஆ அனுப்புகிறேங்க.
ஓகே. உங்களுடைய தொடர்பு எண் சொல்லிருங்க ஐயா.
தொண்ணூற்றி ஒன்பது அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பதினேழு நூற்றி முப்பத்தேழு, எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சு நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு சைபர் எட்டு.
ஐயா, நிறைய தகவல்கள் நீங்க கிட்ட பகிர்ந்தீங்க.
<laughs> சரிங்க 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 சரிங்க.
மிக்க நன்றிங்க ஐயா. இன்னைக்கு வந்து மருதம் ஈஸ்வரமூர்த்தி ஐயா வந்து நம்ம சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. நம்ம வந்து உடம்ப வந்து எப்படி பராமரிச்சுக்கணும் அப்படிங்கிறத ஐயா வந்து ஒரு இயற்கை மருத்துவத்துல வந்து மூலிகை பொடிகள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. இந்த ஒரு காணொலி வந்து நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சிவா அருண் டிவியை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Siva Arun Tv இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.